அனைவருக்கு வணக்கம் இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவியா என்ற ஒரு பெண்மகள் மகள் வந்து பணி செய்யறாங்க அந்த பெண்ண காதலிக்கல என்ன கல்யாணம் ஒரு ஒரு மனித மிருகம் வந்து கொடூரமான முறையில கொலை தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது தமிழக முதல்வர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதற்கென்று தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டே வரோம் இது போன்ற கொடூரமான மனப்பான்மை உள்ள குற்றவாளிகள் ஒரு பெண் பிள்ளை வந்து என்ன காதலிக்க முடியுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்த கொலை செய்யற அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மோசமான மனநிலை கொண்டவர்கள் வந்து தமிழகத்துல வந்து அதிகமான ஒரு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் இதற்கு இப்பமே முட்புள்ளி வைக்கல அப்படின்னு சொன்னா தொடர்ந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு என்பது தமிழகத்துல கேள்விக்குரிய ஆகிரும் அதனால மாண்புமிகு முதல்வர் மீது நம்பிக்கை இருக்கு இதற்கு இது போன்ற குற்றவாளிகளை வந்து சிறையில் வைத்து வழக்கை நடத்தி முடித்து அவர்களுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்து வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும் மரண தண்டனை அப்படிங்கிற கோர்ட் தீர்ப்பு வந்து அனைத்து செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் வரும்போது தான் இது போன்ற குற்றத்தை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம நமக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்தா மட்டும்தான் இது போன்ற குற்றங்களை தடுத்து நிறுத்த முடியும் என்று நான் வந்து இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் ஆண்புமிகு தமிழகம் முதல்வர் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்